அவர் எனக்கு பிடித்த ஒரு குணத்தை படைத்திருந்தார். அந்த குணம் என்பது முன்னோடிகளை மதிப்பது. இளைய கூட்டத்திற்கு ராஜேஷின் குணம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதினால் நான் அவர்களுக்கு சொல்வேன், இளைய கலைஞர்களின் திருக்கூட்டமே, ராஜேஷின் குணம் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். முன்னோடிகளை மதித்தல் என்பதுதான் அந்த பெருங்குணம். எம்ஜிஆர் குறித்தும், சிவாஜி குறித்தும், பாகவதர் குறித்தும், பி.யு. சின்னப்பா குறித்தும், டி.எம். சௌந்தரராஜன் குறித்தும், டி.ஆர். மகாலிங்கம் குறித்தும், மூத்த நடிகைகள் டி.ஆர். ராஜகுமாரி, பத்மினி, சாவித்திரி போன்ற பெரும் நடிகைகள் குறித்தும் அவர் சொல்லியிருக்கிற செய்திகள் எனக்கு பல பல நான் அறியாத செய்திகள், கேள்விப்பட்டிராத செய்திகளையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் எழுதியிருந்தால் திரையுலகை பற்றிய முழுமையான சரித்திரத்தை எழுதியிருக்க முடியும். 75, 76 வயதில் மறைந்து விட்டார். இது மறையக்கூடிய வயது அல்ல. இந்தியாவின் சராசரி வயதை தாண்டித்தான் அவர் மறைந்திருக்கிறார். இருந்தாலும் Rajesh இன்னும் வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு நல்ல கலைஞன், ஒரு நல்ல எழுத்தாளன் போய்விட்டார் என்று துடிக்கிறேன். நான் எழுதிய பாடல்களை பாடி அவர் நடித்த சிறந்த படம் என்று நான் நினைப்பது பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை. அந்த பாட்டுக்கு, அந்த படத்துக்கு, அந்த கதைக்கு அவர் நடிப்பை கொடுக்கவில்லை, உயிர் துடிப்பை கொடுத்திருந்தார் என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. அவர் பாடிய பாடல்களில் எனக்கு பிடித்த பாட்டு, நான் எழுதிய பாடல்களில் கண் சிவந்தால் மண் சிவக்கும் என்ற படத்தில் மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும் என்ற பாட்டு. அந்த பாட்டு இருக்க வரைக்கும் சிவப்பு சிந்தனை இருக்கும். சிவப்பு சிந்தனை இருக்கும் வரைக்கும் Rajesh இருப்பார். கலை உலகம் அவர் நினைவுகளை நீண்ட நாள் போற்றி வைத்திருக்கும். Rajesh நினைவுகள் வாழ்க.